கலாநிதி HarshaDeSilva கூறியதாக கூறப்படும் ஊடக அறிக்கை தொடர்பில் கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
இது மஞ்சி லெமன் ரம், என்றும் அதிசிறந்தது.
පොඩ්කාස්ට් එකෙන් කෑල්ලක් අල්ලගෙන
பாட்காஸ்டில் பேசிய சிறிய துண்டொன்றை தலைப்பு செய்தியாக்கியுள்ளனர். நான் நேர்காணலை வழங்கவில்லை. இங்கு ஹர்ஷ டி சில்வாவுக்கு எதிராக கதைப்பதற்கான தேவையல்லவா உள்ளது. ஹர்ஷ டி சில்வாவை அடித்து வீழ்த்த வேண்டும். நான்கு பக்கமும் ஹர்ஷ டி சில்வாவை வீழ்த்துவதே தேவையாக உள்ளது. ஹர்ஷ டி சில்வா பாராளுமன்றம் செல்வதனை நிறுத்த வேண்டும். எந்த வகையிலும் ஹர்ஷ டி சில்வா பாராளுமன்றம் செல்ல விட வேண்டாம். அதனையே செய்ய முயல்கின்றார்கள்.
ඒකනේ මේ කරන්න හදන්නේ. මන් දන්නේ මොනවට කරාද කියලා.
என்ன செய்கின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நான்கு பக்கங்களிலும் இருந்து ஏன் என்னை தாக்குகின்றனர்? இந்த தேர்தலில் நான் தோற்று போக வேண்டும் என என்னை நான்கு பக்கங்களிலும் இருந்தும் தாக்குகின்றனர். அதனை புரிந்து கொள்ள முடியாதா? கொழும்பில் தோற்கடிக்க வைப்பதற்கே இந்த வேலை செய்கின்றனர்.
පරද්දන්නනේ මේ වැඩේ. මම දන්නේ නෑ ඒක.
அது எனக்கு தெரியாது. எனினும் அதற்காகவே முயற்சியை முன்னெடுக்கின்றனர். பிரச்சனை இல்லை. கொழும்பில் என்ன நடக்கின்றது என பார்ப்போம்.
අපි බලමු මොකද වෙන්නේ කියලා කොළඹ.